போஜராஜன் பரிவாரங்களுடன் வேட்டைக்குச் சென்று திரும்பும் பொழுது 32 படிக்கட்டுகளை உடைய பதுமையான சிம்மாசனத்தைக் கண்டு எடுத்தான். இதில் அவன் அமரப்போகும் பொழுது பதுமைகள் கதை சொல்லத் தொடங்கின. அவை யாவும் விக்ரமாதித்தனைப் பற்றியவை. போஜராஜன் தர்மாபுரி என்ற நகரத்தை நீதி நெறி வழுவாமல் ஆட்சி புரிந்து வந்தான். மக்கள் அவனுடைய ஆட்சியை புகழ்ந்தனர். ஒரு சமயம் அரசன் அமைச்சகன் நீதிவாக்கியன் மற்றும் பரிவாரங்கள் சூழ வேட்டைக்குச் சென்று திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது வழியில் களைப்பாறுவதற்காக ஓர் இடத்தில் எல்லாரும் தங்கினார்கள். அங்கே அருகில் இருந்த கம்மங்கொல்லையை சரவணபட்டன் என்பவன் பரண் அமைத்து காவல் புரிந்து வந்தான். அவன் பரண் மீது இருந்தபடியே வேட்டைக்காரர்களை அழைத்து, இங்கே உள்ள வெள்ளரிக்காய்களையும் கம்மங்கதிர்களையும் நீங்கள் பறித்து சாப்பிடுங்கள் என்று உபசரித்தான். அவர்கள் அதை கேட்டதும் மகிழ்வுற்று வெள்ளரிக்காய்களையும் கம்மங்கதிர்களையும் பறித்து சாப்பிடத் தொடங்கினர். அப்போது பரண் மீது இருந்து கீழே இறங்கி வந்த சரவணபட்டன் வேட்டைக்காரர்களை பார்த்து, இது என்ன அக்கிரமம்? இப்படியா பயிர்களை அழிப்பது? இதை கேட்க ஆள் இல்லையா என்று கூச்சல் போட்டான். இந்நிகழ்வு 2-3 முறை இதே போல நடந்தது. பரல் மீது ஏறி அமர்ந்து கொண்டு வேட்டைக்காரர்களை வெள்ளரிக்காய்களையும் சோளக்கதிர்களையும் சாப்பிடச் சொன்னான். கீழே இறங்கி வந்து என்ன அக்கிரமம், கேட்பார் யாருமில்லையா என்று அலறினான். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த போஜராஜன் அமைச்சனை பார்த்து, அவன் பரண் மீது இருந்தபோது அவனாகவே எல்லாரையும் அழைத்து சாப்பிடும்படி சொன்னான். கீழே இறங்கி வந்ததும் அக்கிரமம் என்று அலறுகிறானே, இது என்ன வேடிக்கை என்றான். அமைச்சகன் வியப்படைந்து, அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அவன் பரண் மீது இருந்தபோது பேசியதற்கும் கீழே இறங்கி வந்து பேசுவதற்கும் வேறுபாடு உள்ளது. ஒருவேளை அந்த பரண் மீது ஏதேனும் இருக்கக்கூடும். அதை சோதனை செய்தால் உண்மை வெளிவரும் என்றான். போஜராஜன் உடனே சரவணபட்டனை அழைத்து, எமது ஆட்கள் உன்னுடைய கொல்லையிலுள்ள பயிர்களை எல்லாம் அழித்து விட்டதாக கூக்குரல் விட்டாய் அல்லவா? அதற்காக வேறு கொல்லையும் வேண்டிய பொருளும் தருகிறேன். இந்த கொல்லையை எங்களுக்கு கொடுத்துவிட உமக்கு சம்மதமா என்று கேட்டான். அரசனே கேட்கும்போது மறுக்க முடியாமல் சரவணபட்டன் அதை கொடுக்க சம்மதித்தான். பிறகு கம்மங்கொல்லையை போஜராஜன் அரசுக்கு சொந்தமாக்கிக் கொண்டான். சரவணபட்டனுக்கு வேறு கொல்லையும் பொருளும் கொடுக்கப்பட்டது.
பரண் அமைக்கப்பட்டிருந்த நிலத்தின் கீழே ஆழமாகத் தோண்டுமாறு உத்தரவிட்டான் அரசன். சிறிதளவு தோண்டிய உடனே ஒரு அழகான சிம்மாசனம் தங்கத்தால் செய்யப்பெற்று நவரத்தினங்களால் இழைக்கப்பட்டு கண்களைக் கூசும்படியான ஒளியுடன் திகழ்ந்தது. அதன் பீடத்தை அடைவதற்கு 32 படிக்கட்டுகள் அதில் இருந்தன. ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஒவ்வொரு பதுமையாக 32 பதுமைகள் இருந்தன. அதில் ஒவ்வொரு பதுமைக்கும் ஒவ்வொரு பெயர் சூட்டப்பட்டிருந்தது. அந்த சிம்மாசனத்தை எடுக்க வேண்டுமென்றபோது அதை அசைக்க அது அசையாதிருந்தபடியினாலேயே அப்போது மந்திரி, இது தெய்வீகமான சிம்மாசனம். இதுக்கு இவ்விடத்திலேயே பிராமண போஜனம் பண்ணிவித்து பூஜையும் பண்ணி பலியுங் கொடுத்தாலே ஒழிய எடுக்கக் கூடாதென்று சொன்னான். போஜராஜாவும் வெகு சந்தோஷப்பட்டு அப்படியே பிராமண போஜனமும் மகாதானம் பண்ணிவித்து இரட்டை பலியுங் கொடுத்து பூஜை பண்ணிவித்து அதன் பிறகு சிம்மாசனம் எடுத்தார்கள். அந்த சிம்மாசனத்தை நூலேணியின் பேரில் எடுத்து கொண்டு போய் தர்மாபுரி பட்டணம் சேர்த்தார்கள். ஆயிரங்கால் தூண் நிறுத்தி அதிலே நவரத்தினங்களால் இழைத்து மண்டபம் கட்டி வைத்து அந்த மண்டபத்திலே சிம்மாசனத்தை வைத்து பூஜை நைவேத்தியம் கொடுத்து பட்டணத்திலேயே உள்ள பிராமணர்களையும் குடியானவர்கள் சகல ராஜாக்களும் காரியதாரர்களும் மற்றும் உண்டான சகல ஜனங்களும் யானை குதிரை சதுரங்க சேனாதிபதிகளும் வந்து நிறை கொலுவாக நின்று கொண்டிருந்த போது சிம்மாசனத்தில் அமர்வதற்காக போஜராஜன் முதல் படிக்கட்டில் வலது காலை எடுத்து வைத்தான். அப்போது படிக்கட்டுகளில் அமர்ந்திருந்த 32 பதுமைகளும் கைகொட்டி சிரித்தன. சபா மண்டபத்தில் கூடியிருந்தோர் அனைவரும் அரசன் உள்பட வியப்புற்று அசையாமல் இருந்தனர். அரசன் அடுத்த படிக்கட்டுகளில் கால் வைக்காமல் பதுமைகளை பார்த்து, அழகுமிக்க பதுமைகளே, நான் சிம்மாசனத்தில் ஏறப்போகும்போது நீங்கள் கைகொட்டி சிரிப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டான். உடனே முதல் படிக்கட்டில் இருந்த வினோரஞ்சித பதுமை போஜராஜனை பார்த்து, மன்னனே, இந்த சிம்மாசனமானது விக்ரமாதித்த மன்னன் அமர்ந்து ஆட்சி செய்தது. இதிலே நீங்கள் அமர்ந்து ஆட்சி செய்வதற்காக அமர எண்ணுகிறீர்கள் என்றுதான் சிரித்தோம். விக்ரமாதித்தன் தன்னுடைய திறமைமிக்க நிர்வாகத்தாலும் சிறந்த குணத்தாலும் 56 நாட்டு அரசர்களும் வணங்கி கப்பம் கட்டி வர இந்த சிம்மாசனத்திலிருந்து 2000 ஆண்டுகள் ஆட்சி நடத்தினார். அத்தகைய ஆற்றல்களில் ஆயிரத்தில் ஒரு பங்கேனும் உம்மிடம் இருந்தால்தான் இந்த சிம்மாசனத்தில் நீர் அமர இயலும். இல்லையேல் உமக்கு அதனால் மிகுந்த தொல்லையே உண்டாகும் என்றது. விக்ரமாதித்த மன்னனை பற்றி நீ புகழ்ந்து கூறுவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரை பற்றி முழு வரலாற்றையும் எனக்கு சொல்ல வேண்டும். அதனால் நான் பயனடைவேன் என்றான் போஜராஜன்.
இந்த சிம்மாசனத்தில் உள்ள நாங்கள் 32 பதுமைகளும் ஒரு நாளைக்கு ஒருவராக வரிசையாக அந்த வரலாற்றை கூறுகிறோம். நீங்கள் தினமும் ஒவ்வொரு படியாக ஏறும்போது ஒவ்வொரு பதுமையும் விக்ரமாதித்த மன்னனுடைய வீர தீர செயல்களை சொல்லும். நீங்கள் ஒவ்வொரு படியிலும் நின்று அந்த வரலாற்றை கேட்டு தெரிந்து கொண்ட பின் உங்களுக்கு அத்தகைய ஆற்றல்கள் சிறிது அளவேனும் இருக்குமானால் அடுத்த படியில் ஏறிச் செல்ல வேண்டும். அவ்வாறு இல்லாமல் படியேறுவதற்கு முயன்றால் மிகுந்த தொல்லைக்கு ஆளாக நேரிடும் என்று பதுமை எச்சரித்தது. பதுமையின் எச்சரிக்கையை போஜராஜன் கவனமாக எடுத்துக்கொண்டு, அப்படியே ஆகட்டும், நீங்கள் ஒவ்வொருவரும் விவரமாக கதை சொல்லுங்கள் என்று சொன்னான். உடனே முதல் பதுமை விக்ரமாதித்தனின் வீரதீர செயல்களை சொல்லத் தொடங்கியது.